வணக்கம் சார், பாலா பாலா பேசுகிறேன் பாருங்க. இப்போ இந்த வேகனார் தனியாக வீடியோ பண்ண சொன்னேன், நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதை தனியாக பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கோம். இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம் சார். இன்ஜின் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து செக் பண்ணி காமிச்சிடும். நம்ம எல்லா வண்டியுமே இன்ஜினோட தான் சார் போட்டிருக்கோம். நீங்களும் செக் பண்ணி பாருங்க. இன்ஜின் இல்லாமல் வீடியோ போட மாட்டோம். வண்டி பாருங்க எவ்வளோ தரமாக இருக்குது. இந்த டென்ட்டு கிராச்சஸ் அதெல்லாம் இருக்காது. இந்த இன்ஜின் ஸ்டிக் எடுத்துரும். இந்த ரேடியேட்டர் சர்க்குலேஷன் பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. பக்கா இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம். இவ்வளோ லாங்கெல்லாம் கொடுக்குறோம்னா தெளிவாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம், தெளிவு இல்லைனா கொடுக்க மாட்டோம். வண்டி இன்ஜின்லாம் பாருங்க, இந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்தாச்சு.
வரும் சார். ரேஸ் பண்ணி வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்குது, அடிக்குது, எல்லாம் எப்போ இருக்காது
சார். எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. இந்த ரஸ்ட் கிஸ்ட் எதுவும் இல்லை. வண்டி பாடியில எல்லாம் நல்லா தெளிவாக 100% இருக்குது சார். சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அதான் சார், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். 2006ன்னே சொல்ல மாட்டாங்க சார், அது 2010 அந்த மாடல் தான் சொல்லுவாங்க. 10 11 அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் கொடுத்துட்ருக்கோம். சும்மா சொல்ல மாட்டோம். வண்டி தரம் இருந்தால் மட்டும் தான் சார் தரம் இருக்கும். இந்த வண்டியிலலாம் ஏசி கம்பல்சரி, எல்லா வண்டியிலையும் ஏசி கரெக்டாக ஒர்க் ஆகணும். நல்ல லெதர் ஷீட் கவரு, ஃப்ளவர் மேட்டெல்லாம் ஒட்டியிருக்காரு. 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட என்ட்ரிலாம் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை சார், அப்படியே எடுத்துகிட்டு யூஸ் பண்ணலாம். வண்டி அவ்வளோ தரமாக இருக்கும். வண்டி பாருங்க, ஒரு LXI variant sir. AC power steering மட்டும் வந்துடும் அந்த வண்டியில். பவர் விண்டோ மட்டும் வராது. நாலுமே MRF tyre தான் போட்டிருக்காரு. எதுவுமே நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல சார். அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு யூஸ் பண்ணலாம். இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ண சொன்னாலும் தனியாக பண்ணிட்டுருக்கோம். இந்த டாப்லேருந்து பாருங்க சார், எல்லாமே நல்லா வண்டி இருக்குது. அந்த மழை தண்ணீர்னால அப்படி இருக்குது வண்டி. மற்றபடி எந்த ஒரு ரஸ்ட்டு, டென்ட்டு, கிராட்சு அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வண்டி இப்போ சுற்றி டிரைவாக காமிச்சிக்கலாம் பாருங்கள். இந்த அடிப்படுற வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிற வண்டி, அந்த வண்டி நம்மகிட்ட வராது. சேஸ் நாலு சேஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் அப்படியே கை வைக்காமல் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மகிட்ட இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட தான் இருக்கும். 4 டயர் நல்லா இருக்கும். வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ குவாலிட்டியான வண்டியெல்லாம் நீங்கள் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா 1.70 1.80 விற்றுட்டு இருக்காங்க. நியூ ஷேப் வண்டி சார் இது. பாலா கார்ஸை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே குறைஞ்ச விலையில தான் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் ஃபேவரட்டாக முடிஞ்ச அளவுக்கு பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக குறைக்க முடியுமோ குறைச்சி தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க சார். 2006 ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை சார். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா 1,40,000 ரூபா வெரி ஃபைனலாக கிடைக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்களே பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் 1,25,000 ரூபா வெரி ஃபைனலாக கிடைக்கும். பார்கின் ஆவா சார் இந்த வண்டி. ஏன்னா வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. 1.40 வெரி ஃபைனலாக கிடைக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் அவரே கஸ்டமரே பண்ணி கொடுத்துருவாரு. இல்லை நானே பார்த்துறேன்னா 1.25 வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. பாலா கார்ஸ் இருக்குது பார்த்தா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.